ஹாய் நண்பர்களே, இந்த லைவுக்கான நோக்கம் என்னென்னு சொன்னாக்கா, நமது ட்ராவல் சேனல் ஒன்று இருக்குது. அந்த ட்ராவல் சேனலில் வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அதிகப்படியான நண்பர்கள் இல்லை. ஸோ லைவ் போட முடியறதில்லை. நிறைய நிறைய பிளேஸுகள் இருக்குது, அதை காண்பிக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணலாம்னு யோசிக்கிறேன். ஆனால் எனக்கு சப்ஸ்கிரைபர் ரேஞ்ச் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கிறதால அதை ரீச் பண்ண முடியாமல் இருக்குது நண்பர்களே. அதோட லிங்க்கை வந்து நான் இப்போ இதில் வந்து பின் பண்ணி விடுறேன். அதை கிளிக் பண்ணி தயவு செய்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பின் பண்ணி விடுறேன். அதை நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த லிங்கை கிளிக் பண்ணி போய் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க, கட்டாயம் பண்ணுங்கள். இப்போ நான் அந்த லிங்கை வந்து இங்கே பாருங்கள் பின் பண்ணுறேன், பார்த்துக்கொள்ளுங்க. நானே தான் பண்ணுறேன். ரைட், பின் பண்ணிட்டேன். ஓகே, பின்னும் பண்ணிட்டேன். இப்போ வந்திருக்கும்னு நினைக்கிறேன். வந்துட்டு ஓகே, தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க நண்பர்களே. என்னென்னு சொன்னாக்கா, நேச்சர் ஹோரன் தான் நம்மளோட சேனல். அதோட நோக்கம் எல்லாம் என்னென்னு சொன்னால், ட்ராவல் சம்மந்தமாக, சம் பிளேஸுகள் சம்மந்தமாக அதுகளை வந்து நான் அதிகமாக விசிட் பண்ணுறேன்னா அப்போ உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கலாம்னு ஆசைப்பட்றேன். அதோட அந்த சேனலுக்கு சப்போர்ட் தரலாம். நீங்கள் நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக சப்போர்ட் தருவீங்க. இந்த சேனலுக்கு எவ்வளோ ஒரு நண்பர்கள் ஆதரவு தரீங்க. அதே போல் அதில் ஆயிரத்தி நானூறு சப்ஸ்கிரைபர்கள் தான் மட்டும்தான் இருக்கிறாங்க. அதையும் கொஞ்சம் க்ரோ பண்ணி தாருங்கன்று நான் மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். என்னென்னு சொன்னால், நிறைய நேச்சர் வீடியோஸ்கள், ட்ராவல் வீடியோஸ்கள், நான் போகிற இடங்களை நான் எப்படியும் மாதத்துக்கு ஒரு பத்து பதினஞ்சு தடவையாவது ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இப்போ நிறைய வியூஸ்கள் எல்லாம், இந்த வியூ எல்லாம், அந்த வியூ பாயிண்ட் எல்லாம் வந்து நான் பார்க்குறேன்னா அதை ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுவேன். ஆனால் அந்த சேனலில் எனக்கு அதை செய்ய முடியுது. கண்டிப்பாக அதுக்குன்னு தனியாக அந்த சேனலில் நான் செய்யலாம்னு ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். Note four one double two two five double செவன்லேருந்து கால் வருது. யாருங்க தெரியல எனக்கு, தெரில. ஓகே, அதான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா நண்பர்களே? பண்ணினா கண்டிப்பாக சொல்லுங்கள் நண்பர்களே, எனக்கு தெரியலை, பண்ணினீங்கன்னா தான் எனக்கு தெரியும். அப்புறம் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து இதில் கொடுத்துருக்குறேன், அதாவது கம்யூனிட்டி போஸ்ட்டில் கொடுத்துருக்குறேன், அதுலேயும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பர்களே. நீண்ட காலத்து உறவு பயணமாக நம்ம தொடர்ந்து கொள்ளலாம் கண்டிப்பாக. நீங்கள்லாம் ரிக்வஸ்ட் பண்ணுற இடங்கள், நிறைய பிளேஸுகளை பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் கேட்பீங்க. அந்த மாதிரி இடங்களில் வந்து Srilanka வில் நிறையவே இருக்குது. அதெல்லாம் பார்க்கணும்னு நினைப்பீங்க. சில நேரங்களில் உங்களோட உறவுகள் இருக்கும், தேடிக்கொள்ள இல்லாமல் இருக்கும். அந்த உறவுகளை மீட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகளும் கிடைக்கும். நிச்சயமாக இந்திய நண்பர்கள் தான் அதிகப்படியாக நினைக்கிறீங்க. அதால் நிச்சயமாக உங்களோட உறவுகளை தேடி உங்கள்கிட்ட காட்டுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, நிறையவே இருக்குது. நிறைய நண்பர்கள் வந்து சில இடங்களில் இருப்பாங்க, தேடிக்கொள்ள முடியாமல் இருப்பாங்க. அதையும் மீட்டு தரலாம், நிச்சயமாக மீட்டு தரலாம். ஏன்னு சொன்னால் Srilanka ஒரு சின்ன நாடு. சஹிக் Sheikh hi, Sheikh Sheikh hi hi hi, அஸ்ஸலாமு அலைக்கும் ஷேக். அப்போது நம்ம இந்த பின் பண்ணியிருக்கிற மறந்துடாதீங்க, நம்ம ட்ராவல் சேனல் ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்கிறோம். அதாவது ஆல்ரெடி இருந்த சேனல் தான், அது பெரிய க்ரோவிங் இல்லை, கணக்கால நான் அதை ஆக்டிவ்ல இல்லை, திருப்பி ரீஆக்டிவ் பண்ணி கொண்டு திருப்பி அதில் ஜேர்னி பண்ணலாம்னு நினைக்கிறேன். நிறைய ட்ராவல் வீடியோக்குள்ளே போடலாம்னு நினைக்கிறேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்புறமா நண்பர்களே, நிறைய உறவுகளை நம்ம தேடிக்கொள்ளலாம். நிறைய உறவுகளை மிஸ் பண்ணியிருப்போம். சில நேரங்கள் இந்தியாவில் இருப்பீங்க, நீங்கள் இலங்கையில் நிறைய உறவுகள் இருக்கும், அவங்கள கண்டெக்ட் பண்ண முடியாமல் இருக்கலாம், அல்லது இங்கே இருந்து வந்து பார்க்க முடியாமல் இருக்கலாம். சில வேளைகளில் நாங்கள் வந்து விசிட் Srilanka பூராவுமே நான் விசிட் பண்ணுறேன், அதிகப்படியாக விசிட் பண்ணுறேன். மாதத்துக்கு பத்து பதினஞ்சு தடவைக்கு மேலே நான் இலங்கை பூராவுமே விசிட் பண்ணி கொடுக்குறேன், ட்ராவல் பண்ணுறேன். அப்போது நிறைய இடங்களுக்கு போகிறேன்னா நிறைய நண்பர்களை சந்திக்கிறேன்னா நிறைய நண்பர்களை நான் மீட் பண்ணியிருக்கிறேன். இனிமேல் அவங்களோட மீட் பண்ணுறதையும் வந்து நான் லைவாகவே ஸ்ட்ரீம் பண்ணுறதுக்கு இருக்கிறேன், அவங்களோட பெர்மிஷனோட கண்டிப்பாக. அப்போ உங்களுக்கு ஒரு எக்ஸைட்டாக இருக்கும், புதிய ஒரு அனுபவமாக இருக்கும். எனக்குமே நிறைய பிடிக்கும், நிறைய பீப்புள்ஸை வந்து தேடுறது தான் எனக்கு பிடிக்கும். நிறைய பேரோட உறவுகளை தேடிக்கிறது எனக்கு சரியான விருப்பம். என்ன சொன்னால் நான் நான் என்னை பற்றி பிறகு சொல்கிறேன். எனக்கு உறவுகளை தேடுறது ரொம்ப பிடிக்கும். நான் உறவுகளுக்காக ஏங்குறேன். நிறைய உறவுகளை தேடுறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் நிறைய உறவுகளை தேடி போக பயணப்படுறேன், ஆசைப்படுறேன். புதிய புதிய உறவுகள் எல்லாம் தேடிடுறேன். இருக்கிற உறவுகள், புதிய உறவுகள், நான் பேச பிடிக்கும். எனக்கு நிறைய பேரோட பேச பிடிக்கும், நிறைய பேரை கல்ச்சரை தெரிஞ்சிக்க பிடிக்கும், அவங்களோட ஷேர் பண்ண பிடிக்கும். நல்ல நோக்கத்துக்கு தான் கதைக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கண்டிப்பாக அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அது ட்ராவல் சம்மந்தமாக நான் போடக்கூடியது. பார்க்கலாம் நீங்கள் எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியலை. இது வரைக்கும் நிறைய நண்பர்கள் ஆதரவு தர்றீங்கன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இதுக்கும் ஆதரவு தருவீங்கன்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். மேபி என்னால் இப்போ பார்க்க முடியாத லைவில் இருக்கிறதால பார்க்க முடியலை. மேபி இதில் இந்த சேனலில் வந்து எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. எனக்கு இந்த ட்ராவல் சம்மந்தமான வீடியோ சேனலில் போட முடியாது. இதோட காரணம் என்னென்னு சொன்னால் அதுக்குன்னு செப்பரேட்டாக நான் செய்யணும். அதால் தான் நான் அந்த சேனலில் ரிக்வஸ்ட் பண்ணி கொண்டிருக்கிறேன் உங்கள்கிட்ட.
பேசலாம். நிறைய பேர் லைவ்ல இருக்கிறீங்க, பேசுறீங்களே, சேட் பண்ணுங்க, மனசு விட்டு பேசுங்க, என்னென்னாலும் கேளுங்களேன், எதுனாலும் கேளுங்க. நல்ல விதம் நானும் நல்ல விதமாகவே பதில் தருவேன். நிறைய உறவுகளை தருறேன், நான் அன்பான உறவுகளை தருறேன். நிறைய உறவுகள் பேசிக்கொள்ளலாம் வாங்க. ம் ஷேக் ஷேக் ஹாய்னு போட்டார், காணையில் போயிட்டாரான்னு தெரியல. ம் என்னங்கப்பா, ஒரு பொம்பளை புள்ள லைவுக்கு வந்தால் ஐம்பது பேரும் போய் வச்சிடுறீங்க. ஒரு பையன் லைவுக்கு வந்தால் வாரீங்கல்ல, தெரிச்சு ஓடிடுறீங்க. என்ன நடக்குது பிரச்சனை? என்ன பிரச்சனை? பேசலாம் வாங்களேன். உறவுகள் முக்கியம். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உறவுகள் ரொம்பவே முக்கியம். நல்ல உறவுகளை தேடி வச்சுக்கொள்ளுங்க. எப்போவுமே அது நிறைய நிறைய உறவுகள் என்னை கூப்பிடுவாங்க. இந்தியாவுக்கு கூப்பிடுறாங்க, வந்தால் கட்டாயம் வாங்கண்ணா, சந்திப்போம் அண்ணா, கட்டாயம். கண்டிப்பாக நான் நிறைய உறவுகளை சந்திக்க நான் வருவேன். கண்டிப்பாக இந்தியா வருவேன். என் ஒர்க் கொஞ்சம் முடிய நான் சீக்கிரமே நான் யூரோப் போகணும்னு வெளிக்கிட்டு இருக்கிறேன். யூரோப் போனதும் நான் அதுக்கு பிறகு கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவேன். கண்டிப்பாக நான் எல்லா இடமும் வருவேன். கண்ட்ரிகள் கண்டிப்பாக வருவேன். என் உறவுகள் எல்லாம் தேடி வருவேன். Srilanka வில் நிறைய உறவுகளை நான் சந்திச்சிருக்கிறேன். இப்போவும் நிறைய உறவுகள், இப்போ ஈவினிங் போட்ட லைஃப்லேயும் கூட நிறைய உறவுகள் அட்ரஸ் பண்ணிக்கிறாங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப் சேனலுக்கு வந்து, சாரி வாட்ஸ்அப்புக்கு வந்து லிங்க் பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயும் பேசுகிறாங்க. வரும்போது வர சொல்கிறாங்க, மீட் பண்ணுறாங்க. நிறைய பேரை மீட் பண்ணியிருக்கிறேன், மீட் பண்ணுவேன். இனி ஃப்யூச்சரில் நான் மீட் பண்ணுற எல்லா உறவுகள் சம்மந்தமாகவும் நாங்கள் அவங்களோட பெர்மிஷனோடைய அவங்களுடைய லைவ் தருவேன். நான் கண்டிப்பாக லைவ் தருவேன். யாரோ ஒருத்தர் நான் லைக் பண்ணியிருக்கிறீங்க, எனக்கு பிடிச்சிருக்குது நீங்கள் லைக் பண்ணது. நீங்கள் லைக் பண்ணாட்டியும் பரவாயில்லை, பேசுங்க, பேசினா போதும். லைக்கால் நான் என்ன அதை கட்ட போகிறேன்? என்ன கோடிக்கணக்கில் அள்ளி கட்ட போகிறேன்னா? இல்லையே, எதுவுமே இல்லை. அதால் எனக்கு ஒரு பிரயோசனம் இல்லை. உறவுகளோட பேசுகிறது மட்டும்தான் திருப்தி. கண்டிப்பாக பேசலாம் வாங்க. நிறைய நண்பர்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன், வாங்க பேசுவோம். லைக் பண்ணின உள்ளத்துக்கும் ரொம்ப thanks. ரெண்டு பேர் போட் ஃபாலோயிங்கில் வந்து மார்க் பண்ணிக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லி போட்டுருக்கிறீங்க, ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் வந்து போட்டுருக்கிறீங்க. மறந்துடாமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அதில் இருக்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலூடாக தான் நான் உங்களோட ட்ராவல் சம்மந்தமாக ஜாயின் பண்ணிக்கலாம் இன்ஷால்லா. மேபி நிறைய நண்பர்கள் வராங்க போகிறாங்க. நூற்றி இருபதுலேருந்து இப்போ ஒருத்தர் போய் குயிட் பண்ணிட்டார். உண்மையை தான் சொல்கிறேன். ஒருத்தர் எக்ஸிட் ஆகி போயிட்டார், என்ன தெரியாது, அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டார், பிடிக்கல போல கிடைக்குது. Okay, it's okay, no problem. பிடிச்சதவங்களை கூட தான் பேச முடியும், பிடிக்காதவங்களை யாரும் கட்டாயப்படுத்த முடியாது. அதால் நண்பர்களே பிடிச்சிருந்தா நினைச்சு கொள்ளுங்க கண்டிப்பாக.
பார்க்கலாம் நண்பர்களே. என்னப்பா நூற்றுக்கணக்கில் இருந்த சப்ஸ் வியூவர்ஸும் வந்து ஆ ஓகே டுவெண்ட்டி ஒன் திருப்பி வந்து ஜாயின் பண்ணிட்டார் ஒரு நண்பர். ஓகே thanks நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டே இருக்கிறீங்க, பார்க்கக்கூடியதாக இருக்குது. நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கன்னா இதில் காட்டக்கூடியதாக இருக்குது பாருங்கள், காட்டக்கூடியதாக இருக்குது. இப்போ புதுசாக ஒரு நண்பர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஓட் ஃபாலோயிங்கும் பண்ணியிருக்கிறார். ஓட் ஃபாலோயிங் பண்ணினா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிப்பாருன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக இந்த சேனலை ஆதரவு தர மாதிரி என்ற ட்ராவல் சேனலுக்கு தொடங்குறேன். அந்த சேனலில் பின் பண்ணியிருக்கிற இந்த லிங்க்கை கிளிக் பண்ணி அதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஆதரவு தாரீங்களான்றதை என்னால் பார்க்க முடியும். கண்டிப்பாக அதில் ஆயிரத்தி நானூறு சப்ஸ்கிரைபர் தான் இருந்தாங்க சைட்டாக. கண்டிப்பாக நீங்கள் பண்ணும்போது எனக்கு தானாகவே தெரிஞ்சிடும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா இல்லையான்றதை பார்க்கக்கூடியதாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ தான் நான் லொகின் பண்ண போகிறேன். லொகின் பண்ணி போட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். நிறைய பேர் பார்த்து பண்ணிக்கிறீங்களா இல்லை பண்ணியிருக்காங்களா பண்ணி உங்களுக்கும் தெரிய தானே வேணும். ஆயிரத்தி நானூறு பேர் இருந்தாங்க, யாராவது ஒரு தராவது பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். நான் காட்டுறேன், நண்பர்களுக்கு காட்டுறேன், நேரலையிலே காட்டுறேன். கொஞ்சம் பாருங்க, மெயில் அடிச்சுட்டு வரேன். விளையாட்டு பிள்ளை one two three. Hi bro, mister hero hi, வந்துட்டீங்களா நண்பரே? கன நேரமாக தேடிட்டு இருந்தேன் காணையில் நண்பரண்டு. நண்பரே அந்த லிங்க் போட்டுக்கிறேன், மறந்துடாங்க. அதுதான் ட்ராவல் சம்மந்தமாக வீடியோ போடக்கூடிய சேனல் மிஸ்டர் ஹீரோ. அதை வந்து அந்த லிங்கை கிளிக் பண்ணி போய் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை பண்ணி வச்சுக்கோங்க. ட்ராவல் சம்மந்தமான வீடியோக்கள் வந்து நான் அதில் தான் கண்டிப்பாக நான் போடுறதுக்கு இருக்கிறேன் நண்பரே. விளையாட்டு பண்ணிட்டா பண்ணிட்டேன்னு போடுங்க ப்ரோ, அப்போ தான் தெரியும். You are robot? No. Confirm that you are re not. I am not robot. Bridge என்னப்பா எந்த அக்கௌண்ட்டில் லாகின் பண்ணவே ரோபோட்டான்னு கேட்குற? I am not robot, I am human. Hi bro, hi bro, hi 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 hi. என்னப்பா காட்டுதே இல்லை, என்ன நடக்குது இங்கே? பிரதர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா பிரதர்? எனக்கு தெரியல பிரதர், பண்ணுங்க பிரதர். என்னப்பா நடக்குது? ஒரு மெயில் ஐட் பண்ணுறதுக்கு இம்புட்டு நேரம் ஆகுது. இன்றைக்கி சேவர் ஃபுல்லாக ஜாமாக தான் இருக்குது.
மிஸ்டர் ஹீரோ எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? லிங்கை கிளிக் பண்ணி அப்படியே போய் எங்களோட ட்ரா விளையாட்டு பிள்ளை விளையாட்டு பிள்ளை. Oh my God, oh my God, enter the last password. Hi நண்பர்களே, இருக்கிறீங்களா? நிறைய நண்பர்கள் இருக்கிறீங்க, ஆனால் காண்றதுக்கு தான் முடியுதில்லை. ம்ஹும். எண்பத்தி நாலா? இது புதுசாக இருக்கு. விளையாட்டு. Hi Srilanka bro, hi hi. நான் உங்கள் கூட தான் பேசுகிறேன் ப்ரோ. நீங்கள் தான் ரிப்ளை பண்ணல கண்ண நேரமாக. நான் உங்கள் கூட தான் பேசிக்கிட்டு இருந்தேன். மிஸ்டர் ஹீரோ உங்கள் கூட தான் பேசினேன். நீங்கள் ரிப்ளை பண்ணல, அதான் நான் நினச்சேன் போயிட்டீங்களோ தெரியலன்னு. நண்பரே, அந்த பின் பண்ணியிருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த சேனல் தான், அதில் தான் ட்ராவல் சம்மந்தமான வீடியோக்கள் நிறையவே நான் போட இருக்கிறேன். ஓகே நண்பர்களே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். குயிட் பண்ணிவிட்டு நான் லைவுக்கு வாரேன். கொஞ்சம் பொறுங்க வாரேன்.